ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அன்றாடம் வீட்டில் நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னென்ன அந்த 5 அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. பொதுவா வீட்டுல சில நல்ல விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகள்ல பல ஆண்டுகளாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதுல நிறைய பேரு சில விஷயங்கள் செய்யணுமா, கண்டிப்பா செய்யணுமா, இதை தினம் செய்யணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த பதிவு எளிமையான பதிவாவே உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா எளிமையான விஷயம், ஆனா நமக்கு கண்டிப்பா பயனுள்ள விஷயமாக நிறைய தகவல்கள் நமக்கு இருக்கு. இந்த 5 விஷயத்த அன்றாடம் நீங்க செஞ்சு பாருங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க வீடும் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி அப்படி என்னமா 5 விஷயம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. முதல்ல காலையில எழுந்த உடனேயே எழுந்திருக்கிறதே எத்தனை மணிக்கு அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க. பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றுவது எப்படி, அதுல என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நான் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அதனுடைய லிங்க் எல்லாம் நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு சேர்க்கிறேன். அதை போய் பார்த்து முழுசா அந்த பதிவை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அது எதற்காக அப்படிங்கிற அந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெரியும். அதை பற்றி பலனடைந்தவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். அதை நீங்க கடைபிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 4:30 மணிலாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா, கண்டிப்பா முடியவே முடியாது. ஏன்னா இரவு நாங்க படுக்கிறதுக்கே ரொம்ப தாமதமாகும். 5:30 மணி 5:45க்கு தான் நாங்க எந்திரிப்போமே அப்படின்றவங்க 6 மணிக்குள்ளையாவது விளக்கேத்திருங்க. கண்டிப்பா இந்த விஷயத்த ஒவ்வொருத்தருமே செய்யணும். காலையில 4:30 மணி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துனா அந்த வீட்டுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும். இல்ல முடியலைன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி 6 மணிக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு வீட்டுல விளக்கேத்தணும். அப்படி விளக்கு ஏற்றல அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல நாம என்ன செஞ்சாலும் அதை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சாப்பிட்றது தூங்குறதை தவிர வேற எந்த வளர்ச்சியும் நாம எதிர்பார்க்கவே முடியாது. அதனால முதல்ல இந்த ஒரு விஷயம். அடுத்து மாலை 6 மணிக்கு சூரியன் அஸ்தமனமானதற்கு பின்பாக நாம விளக்கேத்தணும். 2 விஷயம் எப்பயுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆதித்தனை மையமாக வைத்தும் நிலவினை மையமாக வைத்தும் தான் நம்முடைய வாழ்க்கையை முன்னோர்கள் வகுத்தார்கள். காலை சூரியன் வருவதற்கு முன்பே தெய்வ வழிபாட்டை செய்துவிட வேண்டும். மாலையில் சூரியன் மறைந்த பிறகு நிலவு எழும்போது நாம தெய்வ வழிபாட்டை செய்யணும். அப்போ மாலை 6 மணிக்கு மேல விளக்கேத்தி கடவுளை வழிபாடு பண்ணணும். இது வெள்ளிக்கிழமை ஏத்தணுமா செவ்வாய்க்கிழமை ஏத்தணுமான்னு கேட்கக்கூடாது, அன்றாடம் ஏத்தணும்.
அன்றாடமா நாங்க விளக்கே வெள்ளி செவ்வாய் தான் ஏத்துவோம் அப்படிங்கிற பெண்கள்லாம் நிறைய பேரை நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு நான் சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு, என்னம்மா தினம் ஏத்தணுங்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேரு. கண்டிப்பா ஏத்தணும். அன்றாடம் காலையில 6 மணிக்கு முன்னாடி, மாலை 6 மணிக்கு அப்புறம் ஒரு வீட்டுல விளக்கெரிஞ்சாதான் அந்த வீட்டுல நல்ல தெய்வீக சக்தி, இறை ஆற்றல், தெய்வீக அனுபவம் அத்தனையும் கிடைக்கும். நாம நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறோம்ல, அப்ப இதெல்லாம் நம்ம செய்யணும்ல. எதுவுமே செய்யாம நான் நினைச்சது மட்டும் நடக்கணும் அப்படின்னா எப்படி நடக்கும்? அப்ப முதல் விஷயமா இந்த விளக்கொளி அப்படிங்கிறது இருந்தா இல்லத்தில் இருக்கிற இருள் அகன்று, அறியாமை என்கின்ற இருள் அகன்று நல்ல ஞான ஒளி அப்படிங்கிறது அங்கு பிரகாசமாக இருக்கும். இது முதல்ல. அடுத்து ரெண்டாவது, கண்டிப்பா காலையிலேயே வீட்டு வாசல்ல கோலம் போடணும். இந்த கோலம் போடுறத பத்தியும் நான் நிறையவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். பசும் சாணம் தெளித்து பச்சரிசி மாவால கோலம் போடுவது வழக்கம். இப்ப வாச தெளிக்கும் போது பசும் சாணமும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லம்மா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, தண்ணியில ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி போட்டு தண்ணி தெளிங்க. அது நல்ல மங்கள நீரை வாசல்ல தெளித்ததற்கு சமமாகும். ஆக மஞ்சள் கலந்த நீரை நம்ம வாசல்ல தெளிச்சுட்டு சின்னதா அழகா ஒரு கோலம் போட்டுக்கலாம். கோலமே எங்களுக்கு போடவே முடியாதேமா அப்படின்னா பூஜை அறைக்குள்ளேயாவது நீங்க கோலம் போட்டுக்கலாம். இப்ப வெளிநாட்டுல வாழ்றவங்களுக்குலாம் வாசல் கிடையாது. அப்ப அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், பிளாட்டா இருக்கிறீங்கன்னா நீங்க அங்க கூட வாசல்ல சின்னதா போட முடியும்னா ஒரு கோலம் போடலாம். இங்கெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னா பூஜை அறைக்குள்ளேயாவது நீங்க ஒரு கோலம் போட்டுக்கோங்க. நம்ம நாட்டுல இருக்கிறவங்களுக்கு கவலையே இல்லை, வீதி பெருசா இருக்கு, வாசல் பெருசா இருக்கு, அதுல நாம சின்னதாகவாது ஒரு கோலம் போடணும். கண்டிப்பா அன்றாடம் காலையில எழுந்த உடனே வாசல் தெளிச்சு கோலம் போடணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. முந்திலாம் சாயந்தரமும் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்ப அது மறந்தே போச்சு. அதனால இப்ப முடிஞ்ச வரைக்கும் காலையிலையாவது கண்டிப்பா கோலம் போடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது, வாச தெளிச்சாச்சு, கோலம் போட்டாச்சு, விளக்கேத்தியாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும், பூஜை அறையில நல்ல கம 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 கமன் சாம்பிராணி போடணும். வீட்டுல சாம்பிராணி போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு நான் நிறையவே சொல்லிட்டேன். சாம்பிராணி எந்த வடிவமா இருந்தாலும் நீங்க போடலாம். இப்ப நிறைய பேருக்கு சாம்பிராணி போடணுமா, குங்குலியம் போடணுமா, வெள்ளை குங்குலியம் போடணுமா, சிகப்பு குங்குலியம் போடணுமா அப்படின்லாம் நிறைய கேள்வி இருக்கும். வீடு நிறைய நல்ல வாசனையா சாம்பிராணி போடணும். சாம்பிராணி எங்களுக்கு அலர்ஜியா இருக்கு, அது எங்களால போட முடியாது அப்படிங்கிறவங்க அதை தவிர்த்துட்டு இந்த தசாங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து ரொம்ப புகை வராது, கொஞ்சமாக தான் புகை வரும். அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னா அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். இல்லை ரொம்ப புகை வராத ஊதுபத்தி, ஒரு 2 ஊதுபத்தி ஏற்றி வச்சோம்னா ரொம்ப புகை வராது, அது கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் காலையில வீட்டுல தூபம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கணும். அதாவது இறைவனை வழிபாடு பண்ற போது நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, தீப தூப ஆராதனை அப்படின்னு அதுக்கு பேரு. அப்ப தீபம் ஏத்திட்டோம்னா தூபம் அப்படிங்கிறதும் போடணும். அதனால தீபத்துக்கு பிறகு தூபம் அப்படிங்கிற ஒண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 விஷயம் ஆயிடுச்சு. அடுத்து 4வது, காலையில ஒரு 5 மணி நல்ல வாசல் தெளிச்சு அழகா ஒரு கோலம் போட்டு வீட்டுக்குள்ள நல்லா அழகா ஒரு விளக்கேத்தியாச்சு. பூஜை அறையில நம்ம நல்லா கமகமன்னு சாம்பிராணி போட்டுட்டோம். அப்படியே ஒரு சூரிய உதயமாக கூடிய அந்த அழகான ஒரு காலை பொழுது நமக்கு பிடிச்சமான நம்முடைய கடவுளுக்கு முன்னாடி நாம உட்கார்ந்துருக்கிறோம். எப்படி ஒரு மனநிலையில நாம இருப்போம்? நல்லா இருக்கும்ல. அந்த சூழ்நிலையை அனுபவிச்சவங்க கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க அது எப்படி இருந்ததுன்னு. அனுபவிக்காதவங்க அனுபவிச்சுட்டு சொல்லுங்க அது எப்படி இருக்குன்னு. அந்த அழகான சூழல்ல அற்புதமான மனநிலையில நாலாவதா நம்ம செய்ய வேண்டியது, நமக்கு பிடிச்ச கடவுளுடைய பதிகத்தை பாராயணம் பண்ணணும். நமக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளுக்கு உண்டான பதிகம் என்னவோ அதுல ஒரு 2 பதிகத்தை அந்த நேரத்துல பாராயணம் பண்ணுங்க. நாங்க போய் அடுப்படியில சமைக்கணுமா, பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பணுமா, எல்லாம் சரி, ஒரு 2 நிமிஷத்துல என்ன வந்துட போகுது? ஒரு 4 வரியில இருக்கிற அபிராமி அந்தாதி படிங்க, ஒரு திருப்புகழ், சின்ன திருப்புகழ் எடுத்து படிங்க. 4 வரியில எவ்வளவு அழகான பாட்டு நமக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இதை கூட நீங்க படிக்கலாம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. பெருமானே, இந்த நாள்ல எங்களுக்கு எல்லா சௌகரியத்தையும் கொடு, என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஓடி போய் நம்ம வேலையை பார்க்கலாமா இல்லையா? தாராளமா பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் இருக்குன்னா நல்ல பெருசா பதிகங்கள் படிங்க. நானே என்னுடைய குரல்ல நிறைய பதிகங்கள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் போட்டு கேட்டுட்டு பொறுமையா நீங்க படிங்க. வேலை இருக்குமா அப்படின்னா ஒரு 4 வரி படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப பொறுமையா உட்காந்து நீங்க பூஜை பண்ணுங்க. இந்த ஒரு 4வது விஷயத்தை செஞ்சு முடிச்சிட்டோமா? அடுத்து நிறைவா 5வதா ஒண்ணு, எப்போ ஒரு விஷயம் பூர்த்தியாகும்? காலையில எந்திரிக்கிறோம், இவ்வளோ வேலை பார்க்குறோம், எப்போ அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு காலை சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு அப்படி உட்காரும் போது தானே நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்குது. ஒரு பூஜை நம்ம ஆரம்பிச்சிட்டோம், கோலம் போட்டாச்சு, விளக்கேத்தியாச்சு, சாம்பிராணி போட்டாச்சு, பதிகம் படிச்சாச்சு. அப்ப என்ன பண்ணணும்? சுவாமிக்கு நைவேத்தியம்னு ஒண்ணு வைக்கணுமா? நிறைய பேர் கேக்குறீங்க என்கிட்ட, அம்மா கண்டிப்பா நைவேத்தியம் வைக்கணுமாமா, அன்றாடம் வைக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அன்றாடம் நம்ம சாப்பிட்றோம்ல, அப்ப கடவுளுக்கும் அன்றாடம் கொடுக்கணும்ல. நிறைய உங்களை கஷ்டமா நான் வைக்கவே சொல்லலை. ஆப்பிள் வாங்கி வை, ஆரஞ்சு வாங்கி வை, நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே. எளிமையா ஒரு கல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்களேன். தினம் 4 4 கல்கண்டு வைங்க. பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கோங்க, 4 4 பேரிச்சம்பழம் வைங்க. ஒண்ணுமே வசதி இல்லையா, ரொம்ப ஏழ்மையில இருக்கிறீங்களா, பொட்டுக்கடலை வாங்கி வச்சுக்கோங்க. உடைச்ச கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொட்டுக்கடலை, அது வாங்கி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் சர்க்கரை வாங்கி வச்சுக்கோங்க, நாட்டு சர்க்கரை. அந்த நாட்டு சர்க்கரையும் கொஞ்சோண்டு, ஒரு இத்துணோண்டு தான் சொல்றேன், கொஞ்சம் அளவு அதை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒண்ணு நீங்க சாப்பிடுங்க, இல்ல பக்கத்துல இருக்கிற எறும்பு புத்துக்கு கொண்டு போய் போட்டு பாருங்க, எவ்வளோ உயர்ந்த செல்வ நிலையை கடவுள் உங்களுக்கு கொடுக்குறார் அப்படின்னு. கண்டிப்பா கொடுப்பார். ஏதாவது ஒரு சின்ன நைவேத்தியம் அப்படிங்கிறத வைங்க. ஆக ஒரு நாள் காலையில எந்திரிச்ச உடனே அந்த வீடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், வீட்டுல நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், தொடர்ந்து நம்முடைய இல்லம் ஒரு வளர்ச்சி பாதையில போகணும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைத்து இருக்கணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு வாசல்ல விளக்கேத்திட்டு வீட்டுக்குள்ள பூஜை அறையில விளக்கேத்துறீங்க. 2. மூணாவது நல்ல சாம்பிராணி போடுறீங்க. நாலாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பதிகத்தை பாராயணம் பண்றீங்க. அஞ்சாவது சுவாமிக்கு சின்னதா ஒரு நைவேத்தியம் பண்றீங்க. போய் உங்களுடைய வேலையை பாக்குறீங்க. மாலையிலையும் நாம விளக்கேத்தி சுவாமியை வழிபாடு பண்ணிக்கலாம். மாலையிலையும் இந்த அஞ்சுமே செய்யணுமா, மாலையிலையும் நைவேத்தியம் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. காலையில நைவேத்தியம் பண்ணிட்டோம்ல போதும். மாலையில ஒரு விளக்கேத்தி சுவாமிக்கு ஒரு ஊதுபத்தியோ அல்ல ஒரு சாம்பிராணியோ காட்டிட்டு சாயங்காலம் நமக்கு என்ன பதிகம் தெரியுதோ அதை படிங்க, பாராயணம் பண்ணுங்க, அதுவே போதுமானது. இந்த விஷயத்த தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு செஞ்சுதான் பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் நடக்குது, இல்லை எங்களுடைய மனசு ரொம்ப நல்லா இருக்கு, எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வித்தியாசம் தெரியுது அப்படின்னா உங்களை சார்ந்த எல்லோருக்கும் இந்த விஷயத்த செய்ய சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பா அமைவீங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.